கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஆபகூக் தீர்க்கதரிசன புத்தகம் மூன்றாம் அதிகாரம் அதின் பதினேழாம் வசனம். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும். பாருங்க, இங்கே ஆபகூக் தீர்க்கதரிசி ஒரு ஐந்து காரியத்தை குறித்து சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். அதாவது நான் இந்த ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம வாழ்க்கையோட பொருத்தி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அத்திமரம் திராட்சை செடின்லாம் சொல்லும் பொழுது நமக்கு அதனால பெரிய நஷ்டம் உண்டாகாது. ஏன்னு கேட்டால் நம்மக்கிட்ட அத்திமரமோ திராட்சை செடிகளோ இல்லை. ஆனால் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் அது எதை காட்டும், அதை அதை சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, அத்திமரம் எதை காட்டும் அப்படின்னா, நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டிருக்கும் பொழுது அவருக்கு வந்து அந்த அத்திப்பழ அடைகளை வைத்து ஒரு சுகம் கொடுக்கறதை நீங்கள் பார்க்க முடியும். அத்தி பழங்கள் எதற்காக பயன்படுகிறதுனா மெடிசினல் வேல்யூஸ்க்காக பயன்படுகிறது, மருத்துவ குண குணங்களுக்காக குணங்களுக்காக அதை எடுக்கிறாங்க. இப்போது நம்ம வாழ்க்கையில் இந்த அத்தி பழங்கள் எதை காட்டுது அதை நீங்கள் பார்க்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் அது காட்டுகிறது. அப்போ அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும் அப்படின்னா நம்ம எப்படி எடுத்துக்கலாம், நம்ம எதிர்பார்த்த சுகமும் ஆரோக்கியமும் நமக்கு இல்லாமற் போனாலும் அப்படி எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, திராட்சை பழங்கள் எதை காட்டுகிறது? இந்த திராட்சை பழத்திலிருந்து செய்யக்கூடிய திராட்சை ரசம் மனமகிழ்ச்சியான நேரங்களில் பரிமாறப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல கல்யாண விருந்துல திராட்சை ரசம் பரிமாறப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறத நம்ம வாசிக்கிறோம். அப்போ அந்த யூதர்களின் கலாச்சாரத்துல திராட்சை ரசங்கள் மனமணி ம மனமகிழ்ச்சிக்காக சந்தோஷமான தருணங்கள்ல அவைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா மனதுக்கம் உள்ளவனுக்கும் என்ன பண்ணுவாங்க, திராட்சை ரசங்களை கொடுப்பாங்க அவங்களை தேற்றும்படிக்கு. அப்போ ஒரு தேற்றரவு கொடுக்கும்படி, ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படி, ஒரு ஆறுதலை கொடுக்கும்படி, ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும்படி இருக்கிறது தான் எதுன்னு பார்க்குறோம், இந்த திராட்சை பழங்கள். ஒருவேளை இந்த திராட்சை பழங்கள் உங்கள் வாழ்க்கையில இல்லாமல் போயிருக்கலாம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த சமாதானம், நீங்கள் எதிர்பார்த்த ஆறுதல், நீங்கள் எதிர்பார்த்த மனமகிழ்ச்சி ஒருவேளை உங்களுக்கு இல்லாமல் போயிருக்கலாம். அடுத்து பாருங்க, ஒலிவ பழங்கள். ஒலிவ பழங்கள் எதற்கு அடையாளமாக இருக்குது அப்படின்னா, ஒலிவ பழங்கள்ல இருந்து தான் அவங்க எண்ணெய்கள் எடுப்பாங்க. இன்றைக்கு நம்ம ஊர்களில் நம்ம கடலை எண்ணெய் எடு எப்படி அடிப்படையாய் ஒரு எண்ணெயாக நமக்கு இருக்கோ, அது போல் இஸ்ரேலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒலிவ எண்ணெய் தான் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாய் கிடைக்கக்கூடிய எண்ணெய். அவங்க சாப்பாட்டுக்கு, அத்தியாவசிய சாப்பாட்டுக்கே, அன் அனுதின சாப்பாட்டுக்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒலிவ எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. அடுத்து தானியம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? அந்த தானியத்திலிருந்து தான் மாவு எடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பங்களை சுடுவாங்க. அப்போ இந்த எண்ணெயும் இந்த தானியம், இந்த பிரெட்டு, எதற்கு அடையாளமாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய அடிப்படையான ஆகாரத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. நீங்கள் இந்த சாரிபாத் ஒரு விதவையின் சம்பவத்தை வாசிக்கும் பொழுது அங்கே அந்த விதவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்கிட்ட பானையில் கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் தான் இருக்குது அப்படின்னுவாங்க. அப்படின்னா அந்த எண்ணெயும் மாவும் கொண்டு தான் அப்பம் சுடணும். அப்பத்துக்கான பேசிக் ரெக்குவயர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் அண்ட் ப்ரெட்டு. ஸோ இது ஒரு வேளை உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போயிருக்கலாம். அப்படின்னா அடுத்த வேளை நான் என்ன செய்ய போகிறேன்னே எனக்கு தெரியல, எனக்கு தேவையான ஆகாரத்துக்கு கூட நான் வழி இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்ற சூழ்நிலையாக அது இருக்கலாம். இல்லை சில சமயங்களில் இந்த ஆயில் வேற எதையும் குறிக்கும் அப்படின்னா இந்த ஒலிவ எண்ணெய் அபிஷேகத்தை குறிக்கும். இந்த பிரெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வார்த்தையாகிய அப்பம், ஜீவ அப்பமாகிய கிறிஸ்துவை குறிக்கும். சில சமயங்களில் அபிஷேகம் முன்ன போல எனக்கு இல்லாதது போல் நான் உணர்றேன், நான் அபிஷேகத்தில் தொய்ந்து போனது போல இருக்கேன், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு தொய்வை நான் பார்க்குறேன், முன்னெல்லாம் வார்த்தையிலேருந்து நல்ல வெளிச்சம் உண்டாகும், பைபிள் படிக்கிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஆனால் இப்போ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எதுவுமே எனக்கு வர மாட்டேங்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்ற ஒரு மனநிலையோடு கூட நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம். அடுத்து பாருங்களேன், ஆடு மாடு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நான் சொல்கிறேன். இந்த ஆடு மாடுகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு main source of income, major source of இன்கமே அவங்களுக்கு என்னென்னா ஆடு மாடுகள் தான். அதாவது அவங்க வருமானத்துக்கான வழி ஆடு மாடுகள். இப்போது இந்த ஆடு மாடுகள் இல்லை அப்படின்னா வருமானம் இல்லைன்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வருமானத்தை இழந்திருக்கலாம், வருமானத்துக்கான வழி அடைக்கப்பட்டிருக்கலாம், இல்லை ரொம்ப நாளைக்கு வருமானமே நீங்கள் செய்கிற தொழிலேருந்தோ காரியத்திலேருந்தோ உங்களுக்கு உண்டாகாமல் இருக்கலாம். அது என்னவாக வேணால் இருக்கலாம். இப்போ ஆபகூக் தீர்க்கதரிசிங்க என்ன சொல்கிறாருன்னா, இதில் எது என் வாழ்க்கையில் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல அப்படின்றார். அதாவது இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன், நான் துக்கப்படுறதுக்கு இவைகளெல்லாம் எனக்கு காரணமாக இருக்கலாம், நான் வருத்தப்படுறதுக்கு இவைகளெல்லாம் எனக்கு காரணமாக இருக்கலாம், ஆனால் நான் மனமகிழ்ச்சியாக இருப்பதற்கு எனக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுதான் அடுத்த வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆபகூக் மூன்றாம் அதிகாரத்தினுடைய பதினெட்டாம் வசனம், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் அப்படின்றாரு. பாருங்க, நான் துக்கப்பட ஆயிரம் காரணங்கள் என்னை சூழ இருந்தாலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு காரணம் எனக்கு உண்டு ஆபகூக் சொல்றாரு. அது என்னவா, நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பேன்றாரு. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன்னு நமக்கு சொல்லும் பொழுது அது எப்படின்னு புரியல இல்லைங்களா? ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கு, I will rejoice because I know Yahweh. அதாவது கர்த்தரை நான் அறிந்திருக்கிறதை குறித்து நான் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னு ஆபகூக் சொல்றாரு. பாருங்க, இது உண்மை தானேங்க. அதாவது நாம கடக்கிற இதே போல பிரச்சனைய கர்த்தரை அறியாத நிறைய ஜனங்கள் கடக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் நம்ம உயிரோட இருக்கிறோம். அப்படி கடந்த நிறைய ஜனங்கள் இன்னைக்கு உயிரோட இல்லாம போயிட்டாங்க, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களால வாழ்க்கையை வாழ முடியுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு உண்டாகலை. ஏன் தெரியுங்களா? பாருங்க, இந்த ஆபகூக் சொல்றாரு, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்னா நான் கர்த்தரை அறிந்திருக்கிறதை குறித்து சந்தோஷமா இருப்பேன் அப்படின்றாரு. ஏன் அப்படி சொல்றாரா? அடுத்த என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அந்த டிரான்ஸ்லேஷன் எப்படி சொல்லுதுன்னா, I will be joyful because Yahweh my God is the one who saves me. அதாவது என்ன சொல்றாரு, நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். ஏன் தெரியுமா? என்னை காப்பாத்துறதுக்காக, ஏன் கர்த்தர், ஏன் தேவனாகிய கர்த்தர் என் கூட இருக்கிறாரு அப்படின்றார். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எனக்கு என்ன இல்லைனாலும் அது பிரச்சனை இல்லை, என் கூட கர்த்தர் இருக்கிறார், எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும், அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை காப்பாற்றுவார், இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குல்ல, இது போதும் அப்படின்னு ஆபகூக் சொல்றார். பாருங்க, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதை உங்களுடைய நம்பிக்கையா பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? உங்க கையில கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சிருந்தீங்க, அது இப்ப இல்லைன்றதுனால வருத்தப்பட்டு கொண்டிருக்கீங்களா? என் கையில எந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம்மே கிடையாது, எந்த வருமானமும் இல்லை, ஒரு காலத்துல வேலைக்கு போனேன், நல்லா வருமானம் வந்துச்சு, சம்பாதிச்சேன், ஆனா இன்னைக்கு நான் எதுவுமே இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன், எதை நம்பி வாழட்டும், எதை நம்பி நான் சந்தோஷமா இருக்கட்டும் நீங்க கேக்குறீங்களா? இல்ல நான் அடுத்த வேளை சாப்பாடுக்கே என்ன பண்ணுவேன்னு தெரியாம இருக்கேன், இல்ல என் குடும்பத்துல இருக்கிற சமாதான குலைச்சல் அவ்வளோ மோசமா இருக்கு, என்னால நிம்மதியா வாழவே முடியல, எந்த நம்பிக்கையில யார் என்னை காப்பாத்துவான்னு நம்பி நான் வாழுறது, எனக்குன்னு பேசுறதுக்கு கூட யாருமே இல்லை, இப்படி நீங்க என்ன சொல்லி கொண்டிருந்தாலும் சரி, ஆபகூக் சொல்றது போல நான் உங்களுக்கு சொல்ல முடியும், உங்களை காப்பாற்றுகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உண்டு. அவரை நீங்க அறிந்திருக்கிறீங்க அப்படின்னா அதை குறித்து நீங்க மனமகிழ்ச்சியா இருங்க. நிச்சயமாய் உங்களை விடுதலை செய்யவும், இந்த எல்லா சூழ்நிலைகளிலிருந்து உங்களை மீட்டெடுக்கவும் அவருடைய கரம் போதுமானதா இருக்கு. ஒரு வார்த்தை போதும், ஒரு வார்த்தை போதும், உங்களுடைய சுகத்தை அவர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க முடியும், உங்களுடைய மகிழ்ச்சியை, உங்களுடைய சமாதானத்தை திரும்ப கொடுக்க முடியும், உங்களுடைய ஆகாரத்தை, உங்களுடைய வாழ்வாதாரத்தை அவருக்கு திரும்ப கொடுக்க முடியும். எனவே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, இவைகள்லாம் இல்லைன்னு சொல்லி கூட இருக்கிற கர்த்தரை கனவீனப்படுத்திடக்கூடாது. அவரை கனப்படுத்துங்க, இவைகளை எல்லாம் உங்களுக்கு அவர் கொடுப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே உம்மை நாங்கள் அறிந்திருக்கிறதை குறித்து, எங்கள் தேவன் எங்களை காப்பாற்ற வல்லவர் என்பதை குறித்து விசுவாசமாய் மனமகிழ்ச்சியாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.